அமெரிக்கா மாதிரியான ஐக்கிய நாடுகள்ல வழக்கத்துல இருக்கக்கூடிய எடைக்கான அலகுகளை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இப்ப பொதுவாவே எடைகளை கணிப்பதற்கான ஒரு முக்கியமான அலகு எது அப்படின்னா அது பவுண்ட். அதை நான் இப்ப எழுதுறேன். மனித பயன்பாடுகள்லயே பொருட்களை அளவிட பவுண்டுங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நாம விளையாடக்கூடிய பெரும்பாலான பந்து வகைகள் ஒரு பவுண்டுக்கும் மேலான எடையை கொண்டது. உதாரணத்துக்கு சாக்கர் பந்தை எடுத்துக்குவோம். அதை நான் இப்ப வரைய போறேன். இந்த பந்து இப்படித்தான் பல பிரிவுகளா பிரிக்கப்பட்டு இருக்கும். இது ஒரு பவுண்டுக்கு மேலான எடையில இருக்கும். அதாவது தோராயமா ஒரு எல்பி. இந்த எல்பி அப்படிங்கிறது பவுண்ட் அப்படிங்கிற வார்த்தையை குறிக்கிறதுக்கான சுருக்கெழுத்து. அப்புறம் ஃபுட்பால்னு சொல்லக்கூடிய கால்பந்து, அதுவும் அமெரிக்க கால்பந்து, இதுவுமே ஒரு பவுண்டுக்கு கொஞ்சம் குறைவான எடையில தான் இருக்கும். சரி, இப்ப நாம ஒரு பவுண்ட் அப்படிங்கிறது எந்த சரியான அளவு கொண்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என்னோட கேள்வி என்ன தெரியுமா? பவுண்டை விட குறைவான அளவுகளை எப்படி அளக்கிறது? அதுக்கு தான் நாம அவுன்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்துறோம். அதை நான் இங்க எழுதுறேன். ஒரு பவுண்ட் அப்படிங்கிறது பதினாறு அவுன்ஸுகளுக்கு சமமானதாகும். அப்படி பார்த்தா இதை நாம ஒரு அவுன்ஸ் சமம் ஒன்னின் கீழ் பதினாறு பவுண்ட் அப்படின்னு எழுதலாம். இப்போ இங்க படத்துல இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்குவோம். தோராயமா ஒரு அவுன்ஸ் எடை இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீப்பெட்டியை எடுத்துக்குவோம். இப்போ அதை நான் வரைகிறேன். இது வந்து ஒரு அவுன்ஸ் எடைக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கும். இது ஒரு சின்ன பேட்டரி, அதாவது ஏஏ மின்கலம்னு சொல்லுவாங்க. இது ஒரு அவுன்ஸ் எடைக்கு கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி பதினாறு மின்கலன்கள் சேர்ந்த எடை தான் ஒரு சாக்கர் பந்தோட எடை, அப்படி இல்லைன்னா ஒரு கால்பந்தோட எடைன்னு வச்சுக்குவோம். இப்போ பவுண்டை விட கொஞ்சம் பெரிய அளவு எடைகளை அளவிடுறதுக்கு நாம டன் அப்படிங்கிற அலகை பயன்படுத்தலாம். ஒரு டன் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் பவுண்டுகளுக்கு சமம்.
இப்ப நாம டன் பத்தின அளவீட்டுல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி இருக்குது. நடைமுறையில இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் அளவீட்டுல ஒரு டன் சமம் இரண்டாயிரம் பவுண்டுகள். இதை நாம தெரிஞ்சுக்கிட்ட நிலையில சர்வதேச அளவீட்டையும் நாம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல சிறிய டன், பெரிய டன் அப்படிங்கிற ரெண்டு பிரிவுகள் இருக்குது. மேலும் மெட்ரிக் டன் அப்படிங்கிற ஒரு பிரிவும் இருக்குது. சிறிய டன்னை ஷார்ட் டன் அப்படின்னும் பெரிய டன்னை லாங் டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐக்கிய நாடுகள் அளவீடுகள்ல சிறிய டன், அதாவது ஷார்ட் டன் தான் பயன்படுத்தப்படுது. இது இரண்டாயிரம் பவுண்டுக்கு சமம் அப்படின்னு முன்னாடியே சொன்னேன் இல்லையா? இப்போ இரண்டாயிரம் பவுண்ட் எடை அப்படின்னா எவ்வளவா இருக்கும்? நமக்கு தான் காருன்னு சொல்லப்படுற மகிழுந்து ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? இந்த மகிழுந்தோட எடையத்தான் இப்ப நான் உதாரணமா சொல்ல போறேன். ஒரு சின்ன செடன் வகை மகிழுந்து தோராயமா ரெண்டு டன் எடை கொண்டதா இருக்கும். இதே போல நாம பயன்படுத்தக்கூடிய ட்ரக்குன்னு சொல்லக்கூடிய மூடுந்து, மினி வேன்ஸ்னு சொல்லக்கூடிய சிறிய சரக்குந்துகள், இவை எல்லாமே இரண்டாயிரம் பவுண்டு முதல் நாலாயிரம் பவுண்டு வரை எடையுள்ளதா இருக்கும். பொதுவாகவே இரண்டு டன்னுக்கு குறைவான எடையில இருந்து மூணு டன்னுக்கு கூடுதலான எடைகள் வரைக்குமே மகிழுந்துகள் இருக்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு மகிழுந்தோட சராசரி எடை ரெண்டு டன்னுன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த காணொளியில நாம ஐக்கிய நாடுகள்ல பயன்படுத்தக்கூடிய எடைக்குரிய அலகுகளை நாம அழகா தெரிஞ்சுக்கிட்டோம்.